ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாவூறும் சுவையில் சூப்பராக டேஸ்ட்டாக சீக்கிரமாக எப்படி நெல்லிக்காய் பச்சடி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு நான் ஏற்கனவே கழுவி உப்பு காந்தாரி மிளகு போட்டு ஊற வச்ச நெல்லிக்காயை எடுத்துக்கிறேன். இதில் 10 நெல்லிக்காவை மட்டும் கையில் எடுக்கிறேன். அதுக்கு கூட ஊறிய அந்த நெல்லிக்காய் தண்ணீரும் காந்தாரி மிளகும் கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கணும். நெல்லிக்காயை சின்னதாக கட் பண்ணி சீடு இல்லாமல் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பாத்திரத்தில் தேங்காய் எண்ணெயை ஊற்றி 10 சின்ன உள்ளியை எடுத்து நல்லா வதக்கணும். அதுக்கு கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்க நெல்லிக்காய், ஒரு துண்டு இஞ்சி, நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருந்த காந்தாரி மிளகு, மற்றபடி தேவைப்பட்டால் ஒரு பச்சை மிளகு போட்டு வதக்கி ஆற வச்சு எடுத்து வைக்கணும். ஆறியதும் அதற்கு கூட கைப்பிடி அளவு தேங்காயும் ஒரு டீஸ்பூன் ஜீரகமும் சேர்த்து அரைச்சி எடுத்து வச்சுருப்போம். அதே பாத்திரத்தில் எண்ணெயை விட்டு கடுகு, வெந்தயம், கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு தாளிச்சிட்டு நம்ம ஏற்கனவே அரைத்து வச்ச விழுதை அதில் சேர்க்கணும். அது கூட கொஞ்சம் தயிரை விட்டு கிளறி எடுத்துட்டு, ஏற்கனவே உப்பு போட்டிருக்கோம், உப்பு இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பு போட்டுறணும். சூப்பரான நாவூறும் சுவையில் கொஞ்ச நேரத்திலேயே நெல்லிக்காய் பச்சடி தயாராகிட்டு, இதை அப்பளத்துக்கு கூட சோறு கூட வச்சு சாப்பிட சூப்பராக இருக்கும்.